தம்பி வெற்றி கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்களோட அவர்களை எதிர்ப்பதோ விமர்சிப்பதோ நம்ம வேலை இல்லை. நம்ம கேட்கிற கேள்விகளுக்கு அவர்களுக்கு பதில் இல்லை. அண்ணன் கட்சி அது தம்பி கட்சி, அது அவர் பாடு, அவர் பார்த்துக்கணும். இருந்து நாலு வீட்டுல நக்கி சாகிறதுக்கு செத்து போ, செத்து போ அப்படிங்கிற.
நாய் தான் செத்து போச்சே, நீ ஏன் நாய் மாதிரி கொலைக்கிற?
யாரு நீ நானு யாரா? டேய்
சீமானுங்கிறவங்க மட்டும் கிடையாது, உங்க கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்னைக்கு தேவடியா பசங்களா தான் இருந்திருப்பீங்க.
நாடு என்னது, அதிகாரம் என்னது,
செருப்பு பிஞ்சு போகும்.
தமிழுக்கும் தமிழனுக்கும் இது நாடா சுடுகாடு.
இதுக்கு மேல பேசினா மூஞ்சிய புரோட்டா கல்ல வச்சு தேய்ச்சு புடுவேன்.
இப்ப நான் வந்தேன் என்னவன், நான் ஒரு கடப்பாரை எடுக்கிறேன்னு சொன்னல,
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு.
ஓ சாமி, இவன் வேற.
அண்ணன் பத்த வச்சு தர்ற நெருப்பை எடுத்துக்கிட்டு நீ அங்கங்கே கொளுத்து.
இப்ப பாருடா, குடிசை எரிஞ்சா என்ன நடக்குதுன்னு.
நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் விலகி கட்சியை விட்டு வேற கட்சிக்கு போனார். விளங்கும்டா டேய். யாருன்னு நான் உனக்கு சொல்றேன் கேட்டுக்க. நீ யாருன்னா
இந்த வீட்டுல நான் யாரு, நான் யாரு, நான் யாரு?
அதையே வேண்டாம், நானும் கேக்குறேன். யாரா?
நான் முதல்ல போய் சாகுறேன். இல்ல இல்ல, நான் முதல்ல போய் சாகுறேன்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
சாதாரண வீர் தலைவனுடைய பிள்ளை இல்ல நீ.
தேவடியா புள்ளேன்னு
கொக்கக்க கும்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்துங்கிறான்.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
இந்த வெறியில ஒரு துளி இருந்தாலும் அண்ணன் செய்யறது உனக்கு சரின்னு படும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் ஒரு அமைச்சர் ஆயிட்டேன்.
வாய்ப்பில்ல ராஜா,
நாம் உறுதியாக வெல்லுவோம். ஏன்? நாம் சத்தியத்தின் மக்கள். என்னை பார்த்தா தோற்று போன ஆள் மாதிரி இருக்கா?
நம்பணும், சும்மா கேள்வியா கேட்க கூடாது. நம்புறியா? நம்புறியா?
தம்பிகள் வந்து இந்த தேர்தலில் அவதூறு பேச்சுக்களை, அவதூறு அரசியலை கைவிடுங்க.
இவரு சொல்லுவாராமா, நாம கேட்டுக்கணுமா? என்னால முடியாது.
இன்னிய குறைவான வார்த்தைகளை நம்ம எடுத்து வைக்க வேண்டாம், எடுத்து வைக்க கூடாது.
என்னால முடியாது.
நான் தான் சொல்றேன், என்னை வெல்வது கடினம், சரணடைஞ்சிரு.
அண்ணன் சொல்றதானே கேட்பேன். இதுக்கு மேல அண்ணனை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசுனீங்கன்னா கூட அண்ணன் உங்களை போட வேண்டி வரும்.
நான் வாழ்வேன், நீ போய் சேர்ந்துருவேன்.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
நேரம் இல்ல, இல்லைன்னு வச்சுக்க கொண்டு எடுத்துருவேன். கொலவெறியில இருக்கேன்.
இன்னைக்கு ஒரு பிளட் போர்டு உள்ள போய் வீட்டுல நமக்கு. ஏய்,
நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற அரசியல்.
நான் முதல் மந்திரி ஆவேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு, எனக்கு அது போதும்.
சோனியா காந்தி அவருடைய கட்சி கூட இத்தாலியில இருக்கான்னு தெரியாது, ஆனா நம்ம கட்சி இத்தாலியில இருக்கு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.